தமிழக அரசாங்கம் யாரை பார்த்து பயப்படுறாங்களோ இல்லையோ, அண்ணாமலையை பார்த்து பயப்படுறது வந்து உண்மை. ரேஷன் இதில் கொடுக்குற அந்த தொகுப்பில் இவ்வளோ நடந்தது ஊழல் பண்ணும்போது ஏன் காந்தி வந்து வாயை திறக்கல? துறையில் வந்து ஊழல் நடக்கிறதுன்னு ஒரு ஐஏஎஸ் சொல்லி கூட ஒரு ஐஏஎஸ் மாற்றினா எங்கே வந்து சந்தேகம் வந்துரும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 15-20 ஐஏஎஸ் மாற்றுறாங்க. எவ்வளோ லட்சம் கோடி ஊழல் பண்ணி தடையவே இல்லாமல் வெளியே வந்த இவங்களுக்கு எப்படி கொள்ளை அடிக்கிறதுன்னு நானா சார் சொல்லிக் கொடுக்க முடியும்? உண்மையாலுமே சில ஐபிஎஸ் அதிகாரிகள், ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் மனக்குமுறலில் இருக்கிறாங்க சார். பெரிய ஒரு மாஃபியா வந்து அதுக்கு பின்னாடி இருக்குது, சில கட்சிகளும் அதுக்கு உடந்தையாக இருக்குது. எல்லோருக்கும் கமிஷன் போகிறதால இந்த விஷயத்தை வந்து அவங்க கையில் எடுக்க மாட்டேன்றாங்க. முதலமைச்சர் வந்து பொம்மை மாதிரி வந்துட்டு பொம்மை மாதிரி போறாரு தவிர உண்மையாலுமே சொல்ல போனால் நாலேஜ் இல்லாத முதலமைச்சர் தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைச்சிருக்குது. இந்த தவறுகள் நடக்காம நான் வந்து தடுப்பேனுங்க சொல்லாம இன்னைக்கு வந்து பார்க்க போனா இந்த ஆட்சிலாம் அப்போ நீ என்ன சொல்ல வரனா டெய்லி நடக்கும்னு சொல்றியா, எச்சரிக்கை கொடுக்குறியா? நேற்று போய் முதலமைச்சரை போய் வந்து பார்த்துருக்கிறாரு. யார் பார்த்துருக்கிறாருன்னா திருமாவளவன். ஏன்னா அவர் முஸ்லீமுக்கும் கிறிஸ்டியனுக்கும் ஒரு புரோக்கர், தன் சமுதாய மக்களுக்கு நல்லதே பண்ணாத ஒரு புரோக்கர். மக்கள் முன்னாடி தோன்றவங்க வேற. ஆனா உண்மையாலுமே வந்து பார்க்க போனா தீண்டாமை எங்க இருக்குன்னா திமுக கட்சியில தான் அதிகமா இருக்கு.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் பாஜகவை சார்ந்த Mohamad Athaullah அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை சொல்கிறார், வரக்கூடிய 2026 தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் போது சிறைக்கு செல்லக்கூடிய திமுக அமைச்சர்கள், ஊழல் அமைச்சர்கள்ல முதல் நபராக காந்தி இருப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதை எப்படி பார்க்கலாம்?
உண்மையாலுமே வந்து மக்கள் எல்லோருக்கும் தெரிஞ்சிச்சு அண்ணாமலை வந்து இன்னைக்கு திமுகக்கு எந்த அளவு வந்து ஆட்டம் கொடுத்துருக்கிறாருன்னு சொல்லி. சார், நிறைய ஊழல்ல வந்து அவர் வந்து தடுத்துருக்கிறாருன்னு தான் சொல்லலாம். சமீபத்தில் வந்து 2 வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்க்க போனீங்கன்னா பொங்கல் தொகுப்பில் எந்த அதாவது 10 பதவி 10ஓ 12ஓ வந்து ஏதோ இருக்கும்போது வந்து அது வந்து நிறைய இடத்துல வந்து இந்த மாதிரி போகும்போது அவர் வந்து இவ்வளோ கோடி ரூபா ஊழல் நடந்திருக்குதுன்னு சொல்லி பகிரங்கமாக வந்து அந்த இடத்துல ஒன்று வச்சார். அதே நேரத்தில் வந்து இன்றைக்கி பார்க்க போனீங்கன்னா அவங்க வந்து இன்றைக்கி மின்சாரத்துறையில் ஊழல் நடக்கிறதும் வந்து அவர் எடுத்து வச்சார். எங்கெல்லாம் ஊழல் நடக்குதோ அவர் வந்து சொல்லும் போது இன்னைக்கு தமிழக அரசாங்கம் யாரை பார்த்து பயப்படுறாங்களோ இல்லையோ, அண்ணாமலையை பார்த்து பயப்படுறது வந்து உண்மை. இது மக்களுக்கும் வந்து தெரியும். அரசாங்கம் மட்டும் பயப்படல, அரசாங்க அதிகாரிகளும் வந்து பயப்படுறாங்க
இல்லை, முதல்வர் சொல்றாரு ஆளுநரும் அண்ணாமலையும் இங்கே தொடரட்டும், தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை இருக்கட்டும், ஆளுநர் RN Ravi இருக்கட்டும் அப்படின்றார். பயம் இருந்தால் ஏன் எப்படி சொல்ல போறாரு?
சார். அதாவது அவர் வந்து எடுக்கணும்னு முயற்சி பண்ணிட்டாங்க, ஒன்றும் பண்ண முடியல. மக்கள் மத்தியில் வந்து பிம்பத்தை ஏற்படுத்தணும்னு வந்து நினச்சிட்டு அதனால் வந்து இன்னைக்கு 2 பேருமே இருந்து எங்களுடைய வெற்றியை பார்க்கணும்னு சொல்லும் போது மக்களுக்கு தெரியும் பேஸ்மெண்ட் வீக்கு, பில்டிங் ஸ்ட்ராங் மாதிரி அவர் காட்டிக்கிறாரு. அங்கே பேஸ்மெண்ட்டே ஆடுது. இன்றைக்கி அந்த நான் கேட்குறேன், 2 வருஷத்துக்கு முன்னாடி இன்றைக்கி அதே வந்து தொகுப்பில் வந்து அந்த ரேஷன் இதில் கொடுக்குற அந்த தொகுப்பில் இவ்வளோ நடந்தது ஊழல் பண்ணும்போது ஏன் காந்தி வந்து வாயை திறக்கல?
ஓடி எங்கே போய் ஒழிஞ்சிக்கிட்டாரு? இன்றைக்கி வந்து என்ன ஒன்று ஆதாரத்தோட சார் நான் வந்து ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கேட்டுங்க. இன்றைக்கி வந்து என்னென்னா வந்து தைரியம் வந்திருக்குது. யாருக்கு தைரியம் வந்திருக்கு தெரியுமா? ஐஏஎஸ் அதிகாரிகளுக்கு தைரியம் வந்துச்சு, ஐபிஎஸ் அதிகாரிகளுக்கு தைரியம் வந்துச்சு. இன்றைக்கி திமுகவுடைய பேச்சை கேட்டோம்னா நாளைக்கு நாங்களும் ஊழலில் சிக்கி எங்களுடைய வேலையை இழந்துருவோம்னு சொல்கிறதால நான் வந்து அந்த ஐஏஎஸ், அவர் பேர் வந்து சண்முக சுந்தரம்னு நினைக்கிறேன், அவருக்கு என்னுடைய ஹேட்ஸ் ஆஃப். நான் இதை தான் வந்து மறுபடியும் சொல்கிறேன். ஜல்லிக்கட்டில் வந்து பார்க்க போனால் இன்றைக்கி வந்து துணை முதலமைச்சர் பையன் இங்கே வந்து வந்த உடனே வந்து அங்கே உள்ள கலெக்டர் ஏந்து நின்ற ஒரு லேடி எங்கே இன்றைக்கி இதே இடத்துல வந்து திமுக ஆட்சியில் வந்து பார்ப்போம்னா வந்து திட்ட வந்து அந்த பருத்தி, அதாவது பியூர் காட்டன் கொடுக்கணும்னு சொல்கிறதால தான் வந்து டெண்டர் கொடுக்குறாங்க. அந்த டெண்டரில் எப்படி ஊழல் கண்டுபிடிக்கலாம்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, அந்த பாலிஸ்டர் அந்த நூலை வந்து அதிகமாக சேர்த்ததால் கிட்ட அதுவும் வெளியிட்டிருக்காரு அண்ணாமலை. 360 ரூபா வந்து ஒரு கிலோ பருத்தி அந்த இடத்துல போகிற இடத்துல இங்கே 120 ரூபாவில் இருக்கிற இடத்துல இவங்க வந்து என்ன பண்ணால் அந்த இடத்துல வந்து கலப்படத்தை வந்து பண்ணதால் அதை ஆய்வுக்கு அதை என்ன பண்ணுறாங்க, அதை வந்து செக் பண்ணும் போது என்ன பண்ணுமோ இதில் வந்து கலப்படம் இருந்ததால் அந்த ஐஏஎஸ் வந்து குற்றம் சுமத்திக்கிறாரு. இதை முதலமைச்சர் பார்வைக்கும் எடுத்துன்னு போய்க்கிறாரு. ஆனால் முதலமைச்சர் பாருங்கள், ஒரு துறையில் வந்து ஊழல் நடக்கிறதுன்னு ஒரு ஐஏஎஸ் சொல்லி கூட ஒரு ஐஏஎஸை மாற்றினா எங்கே வந்து சந்தேகம் வந்துடும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 15-20 ஐஏஎஸை மாற்றுறாங்க. அதோட சேர்த்து இவரையும் வந்து மாற்றுறாங்க.
ஓ, ஐஏஎஸை மாற்றினதுக்கான காரணமே இந்த ஊழல் தானா?
சார் ஒரு விஷயத்தை ஒன்று சொல்கிறேன் கேளு. அதை தான் எங்களுடைய மாநில தலைவர் வந்து அந்த இடத்துல சுட்டிக்காட்டுறார். இப்போ நாங்கள் வந்து நேரடியாக சார் உங்களை சொல்லிட்டா வந்து எல்லாருக்கும் தெரிஞ்சிடும். ஏன்னா ஒரு ஐஏஎஸ் புகார் கொடுத்துக்கிறார் இந்த இடத்துல. புகார் கொடுக்கும்போது அந்த இடத்துல வந்து அவர் விட்டால் அப்போ வந்து காழ்ப்புணர்ச்சி தெரிஞ்சிடும், மக்கள் அவேர்னஸ் ஆகிடுவாங்க. இன்னைக்கு மக்களுக்கு தெரிஞ்சிச்சு. அதனால் என்ன பண்ணுறாங்க, இவங்க ஆட்சியில் வந்து எத்தனை முறை ஐபிஎஸ்ஸை மாற்றிருக்கிறாங்க, எத்தனை ஐஏஎஸ்ஸை மாற்றிருக்கிறாங்க, மக்களுக்கு வந்து தெரியணும். இன்றைக்கி வந்து விஞ்ஞான கொள்ளை அடிக்கிறதுல திமுக மாதிரி அடிக்கவே வந்து சார் உண்மையிலுமே திங்க் பண்ண முடியாது. அவங்க இந்த வழியாக இப்போ பார்க்க போனால் இப்போ இந்த ரோட்டில் போனால் ஒரு பாலத்தை போடுறானுவோம், ஒரு பாலத்தை போட்டு இத்தனை கோடின்னு வந்து எஸ்டிமேட் காட்டுது. அந்த கோடி எத்தனை வந்து அங்கே செலவாகணும் வந்து இவங்களுக்கு நல்லா தெரியும். அவங்க பண்ணுறது எல்லாமே ஏன் சார் மக்களுக்கு தெரியும் சார். 2G வழக்கு என்ன ஆச்சுன்னு தெரில. அப்போது நீங்களாம் பேப்பரில் படிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் சார். இன்றைக்கி வந்து ஒரு திமுகவுடைய ரொம்ப நெருங்கிய அவங்க வீட்டுக்கெல்லாம் வந்து ஒயர்லாம் போயிடுச்சு. ஆனால் வந்து ஒரு சின்ன அடையாளம் கூட வந்து இல்லாமல் ஆயிடுச்சாங்க. தவறு பண்ணவன் வேற யாரோ, சிக்கிக்கிட்டவன் வேற யாரோ, அது மக்களுக்கு தெரியும். எவ்வளோ லட்சம் கோடி ஊழல் பண்ணி தடயமே இல்லாமல் வெளியே வந்த இவங்களுக்கு எப்படி கொள்ளை அடிக்கிறதுன்னு நான் சார் சொல்லிக் கொடுக்க முடியும் சார்? இதோடைய காட்ஃபாதர் யாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்? கலைஞர் கருணாநிதி தான் சார் இதுக்கெல்லாம் காட்ஃபாதர். ஏன்னா எப்படி எந்த மாதிரியான கொள்ளை அடிக்கணும், அதை வந்து என்னென்னா வந்து அதாவது அடித்தா கூட வந்து வலிக்காமல் உங்கள் கண்ணில் கண்ணீர் எப்படி வரும்னு சொல்லி அவருக்கு நல்லா தெரியும் சார். அவரோட சிஷ்ய பசங்க, அவரோட பையன் இன்றைக்கி வந்து போனால் முதலமைச்சர் ஸ்டாலின் கூட வந்து அந்தளவு தெரியாது சார் அந்த இதில். ஆனால் அவங்க கூட இருக்கிறவங்க தான் துரைமுருகன் ஆகட்டும், நேரு ஆகட்டும், செந்தில் பாலாஜி ஆகட்டும், இன்றைக்கி வந்து பார்ப்போம்னா பொன்முடி ஆகட்டும், இன்றைக்கி அவரை சுற்றி ஒரு டீமே இருக்குது. ஏன் அதை தான் நான் மறுபடியும் குறிப்பிடுறேன். இன்றைக்கி அந்த இடத்துல வந்து இன்றைக்கி வந்து சொன்னார், எங்கள் ஆட்சி வந்துச்சுன்னா நீங்களாம் வந்து மணல் அள்ளிக்குங்கோ, இதென்ன வேணா பண்ணிங்கன்னு எப்படி சார் சொல்ல முடியும்? ஏன்னா முதலமைச்சருக்கு அதில் பங்கா என்னன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது சார்.
இந்த ஊழல்லையே வந்து முதலமைச்சருக்கு பங்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு தான் வந்து, ஏன்னா பங்கு இருந்திருந்தா இன்னைக்கு அந்த அமைச்சர் மேலே நடவடிக்கை எடுத்துருக்கணும்னு சொல்லி எங்களுடைய மாநில தலைவர் பகிரங்கமாக வந்து அறிவிக்கிறாரு. அப்போ அதுக்கு எதிர்ப்பு சொல்லலையே. இன்னைக்கு காந்தி வந்து ஏதோ அப்படி இல்லை அந்த மாதிரி இல்லைன்னு சொல்லும் போது ஆதாரப்பூர்வமாக நிரூபிக்க வேண்டியது அவருடையது. இதால் தான் முதல்ல என்னுடைய மாநில தலைவர் என்ன சொல்லிட்டாரு, எங்கள் ஆட்சி வந்தால் முதல் முதல்ல போக போகிறது நீதான்னு. ஏன்னா அவர் வந்து முதல் முதல்ல கண்டுபிடிச்சது அங்கே தான் முதல்ல. ஏன்னா இன்னைக்கு அரிசியில் எந்த அளவு ஊழல் பண்ணுறாங்க, இன்னைக்கு சர்க்கரையில் என்ன பண்ணுறாங்க, இப்போ ஒரு தொகுப்பு கொடுத்தாங்க. அந்த இதில் வந்து போனால் குவாலிட்டி கரும்பெல்லாம் பார்த்தீங்களா சார், ரேஷனில் வரும்போது இவங்க வந்து அந்த ஒரு கரும்புக்கு வந்து 10 ரூபா 8 ரூபா அந்த கணக்கு காட்டுறாங்க. 15 20 ரூபா 25 ரூபா கூட கணக்கு காட்டியிருப்பாங்க. இந்த தடவை வந்து ஒரு தொகுப்புன்னு வந்து கொடுத்தாங்க. ஒரு வேட்டியும் ஒரு சேலையும் ஒரு 15 14 நிறத்தில் வந்து சேரீயும் இதை கொடுத்தது எல்லாமே அதில் வந்து எவ்வளோ கொள்ளை அடிச்சுக்கிறாங்க. இனி
வெள்ளத்துக்கு பதில் சக்கரை கொடுத்தாங்க.
அத்தனை அது கூட வராது சார். சார் என்ன கொடுத்தா அதை தான் கேட்குறேன். 1 கிலோ சர்க்கரை, 1/2 கிலோ பச்சரிசி, ஒரு கரும்பு, மொத்தமே அதில் வந்து நீங்கள் பாருன்னா ஒரு 60 ரூபா 50 ரூபா தேரும். இதில் வந்து அதில் வந்து இது பண்ண இவங்க வந்து அதை தான் சொல்கிறேன் சார். வெளியிலேருந்து கொள்முதல் என்ன பண்ணுறாங்கன்னா வந்து உதாரணத்துக்கு 100 ரூபாய்க்கு வந்து கணக்கு காட்டுறாங்க. ஆனால் அங்கே வந்து 10 ரூபா தான் செலவு பண்ணியிருப்பாங்க. உட்காந்த இடத்துல வந்து பார்க்க போனால் பாக பிரிவினை நடக்குது. இன்றைக்கி திமுக கட்சி வந்து அடுத்தது ஆட்சிக்கு வராதுன்னு வந்து எல்லா அமைச்சர்களும் தெரிஞ்சிச்சு. எந்த அளவு நம்மளாம் சுருட்ட முடியுமோ சுருட்டிக்கணும். இதில் என்ன ஒரு ரொம்ப மனவேதனைனா சார், சில அதிகாரிகள் வந்து அவங்களுக்கு உடந்தையாக இருக்கிறது தான் சார் ரொம்ப வேதனையாக இருக்குது. எனக்கு அதெல்லாம் என்னுடைய மாநில தலைவர் வந்து சொல்கிறாரு, ஒன்று நீ நான் என் ஊழலுக்கு நீ உடந்தையாரு, இல்லையா உன்னை தூக்கி வந்து இந்த தண்ணி இல்லாத காடுக்கு மாற்றிடுவோன்னு சொல்லும் போது வந்து வேறு வழி இல்லாமல் வந்து சில வந்து உண்மையாலுமே சில ஐபிஎஸ் அதிகாரிகள் ஐஏஎஸ் அதிகாரிகள்லாம் மனக்குமுறலில் இருக்கிறாங்க சார். ஏன்னா இன்றைக்கி வந்து திமுக ஆட்சியில் வந்து பார்க்க போனீங்கன்னா அரசியல்வாதிகள் கையில் வந்து பவரை கொடுத்துட்டு இன்றைக்கி அந்த குடும்பத்திலேயே வந்து பார்த்தோன்னா கனிமொழி ஒரு பக்கம் உத்தரவு போடுறாங்க, இன்றைக்கி உதயநிதி ஸ்டாலின் ஒரு பக்கம் உத்தரவு போடுறாங்க, இன்றைக்கி சபரீசன் வந்து ஒரு உத்தரவு போடுறாங்க, இங்கே வந்து பார்க்க போனால் வந்து அவங்க துர்காமா ஒரு உத்தரவு போடுறாங்க. அவங்க குடும்பத்திலே எத்தனை பேர் சார் உத்தரவு போடுவீங்க? சபரீசன் அவங்க அப்பா வரைக்கும் உத்தரவு போடுறதா வந்து சொல்கிறாங்க சார். அது போக இன்றைக்கி வந்து பார்க்க போனால் அமைச்சர்கள் வந்து பார்க்க போனால் ஒரு 5-6 அமைச்சர்கள் தான் இது பண்ணுறாங்க. இன்றைக்கி கனிம வள கொள்ளையில் அதிகமாக பார்க்க போனால் துரைமுருகனுடைய துறையில் தான் ஏகப்பட்டது நடக்குது. கேட்க போன அரசு அதிகாரிகள்லாம் வந்து வேனை ஏற்றியோ லாரி ஏற்றியோ கொல்லத்துக்கு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்கள சரி கட்டுறாங்க. இதெல்லாம் பேப்பரில் தான் சார் வருது. நானும் அதை பார்த்துட்டு தான் சார் சொல்கிறேன். ஏன்னா நம்ம பாட்டு இந்த விவாதத்தில் வச்சுட்டு நைட்டோட நைட்டாக அவங்க வந்து 12 மணிக்கு நம்ம நிற்கக்கூடாது. ஏன்னா அதுக்கெல்லாம் என்னன்னே தெரில. இன்றைக்கும் சொல்கிறேன், அந்த ஜக்பர் அலின்னு சொல்கிறவர் வந்து இன்றைக்கி இறந்தவருக்கு வந்து அவருக்கு நியாயம் வந்து கிடைக்கல. இது வரைக்கும் வந்து
இல்லை, இஸ்லாமிய அமைப்புகள் கூட இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்காமல் இருக்காங்க.
சார் ரொம்ப பெரிய ஒரு மாஃபியா வந்து அதுக்கு பின்னாடி இருக்குது. சில கட்சிகளும் அதுக்கு உடந்தையாக இருக்குது. எல்லோருக்கும் கமிஷன் போகிறதால இந்த விஷயத்தை வந்து அவங்க கையில் எடுக்க மாட்டேன்றாங்க. இன்றைக்கி அவங்க குடும்பம் வந்து கோர்ட்டுக்கு போயிருக்குது சார். அந்த குடும்பம் வந்து நியாயத்தை கேட்கறதுக்காக போராடின்னு இருக்கிறாங்க. ஆனால் இந்த திமுக இருக்கிற வரைக்கும் நியாயம் கிடைக்காது. அதை என்னென்னா பணத்தால் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து பணத்தால் வந்து அந்த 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 கேஸையே மாற்றிடுவாங்க, அவங்க வாயை அடைச்சிருவாங்க.
சார்? தினம் தினம் வந்து நீங்கள் வந்து பத்திரிகை பார்க்கலையா? ஆனால் எந்த மீடியாலையும் வருதில்லை. ஆனால் எத்தனை பேருக்கு சார் இன்றைக்கி வந்து பேப்பர் படிக்கிறதுக்கு டைம் இருக்குது? இன்றைக்கி நான் ஆண்ட்ராய்டு வச்சா இந்த எனக்கு வந்து உங்களை மாதிரி ஆளுங்க யூடியூப்பில் போட்டால் அது வழியாக தான் நான் பார்க்க முடியும் தவிர இன்றைக்கி பேப்பர் படிக்கிறதுக்கு கூட வந்து ஒருத்தரால் நேரம் ஒதுக்க முடியல, டிவி பார்க்கறதுக்கு இது பண்ண முடியல, முழுசாக அவங்க போய் சேர மாட்டேங்குது. அதனால தான் ஒவ்வொரு ஊழலும் வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து இன்றைக்கி என்னுடைய மாநில தலைவர் வந்து கொண்டு வராரு. கிட்டத்தட்ட வந்து அந்த இடத்துல போனால் 40-50 லட்சம் வேட்டி சேலையில் வந்து ஊழல் நடந்திருக்கிறதா வந்து அதில் வந்து கலப்படம் ஏற்பட்டிருக்குதா ஆதாரப்பூர்வமாக என்னுடைய மாநில தலைவர் வச்சுட்டாங்க. அதற்கு முதலமைச்சர் வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு கோரிக்கை கொடுத்துட்டாங்க. இதுக்கு மேலே என்ன சார் பண்ண முடியும்? ஆட்சி அதிகாரம் அவங்க கையில் இருக்குது. அப்போ எங்ககிட்ட அதிகாரம் எப்போ வருதோ எவெல்லாம் ஊழல் பண்ணாலும் அவனை உள்ள தள்ளுவான்னு சொல்கிறார்
இப்போவே உங்ககிட்ட அதிகாரம் இருக்குது இல்லைங்களா? மத்திய அரசாங்கம் உங்கள் கையில் இருக்குது. ஏன் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தால் தான் நீங்கள் நடவடிக்கை எடுக்கணுமா?
சார். ஒரு விஷயத்த வந்து சொன்னீங்கன்னா நீங்கள் கேட்க போனீங்கன்னா மத்தியில் வந்து எங்கள் அரசாங்கம் இருந்தாலும் மாநிலத்துக்குள்ளே உங்களுக்கு, ஏன்னா நம்ம முதலமைச்சரே சொல்லிக்கிறாரு, மாநிலத்தில் எது நடந்தாலும் என்னுடைய அனுமதி இல்லாமல் நடக்காதுன்னு சொல்லி அவரே ஸ்டேஜில் வாய விட்டார். ஆனால் திரும்பி இதே முதலமைச்சர் என்ன சொல்கிறாரு, எந்த திட்டமும் கொடுக்கல, இவங்க வந்து திட்டத்துக்கு உண்டான நிலத்தை கொடுக்கறதில்ல
அல்வா கொடுக்குறாங்கன்றார். திருநெல்வேலி அல்வா தான் ஃபேமஸாக இருந்தது. ஆனால் இப்போது மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய அல்வா தான் பிரபலமாக இருக்குது. நிதியும் கொடுக்கறதில்ல, நீதியும் கொடுக்கறதில்ல.
சார். இப்போ முதலமைச்சர் போனாங்கல்ல, அல்வா யார் சாப்பிட்டாங்க? முதலமைச்சருக்கு மக்கள் கொடுத்துருக்குறாங்க அல்வா. 26 உனக்கு நாங்கள் கொடுக்க போகிற அல்வான்னு சொல்லிட்டு ஜாக்டோஜியோ அமைப்பில் சேர்ந்த அரசு அதிக ஊழியர்களும் இன்றைக்கி ஆசிரியர்கள் சங்கமும் வந்து அடுத்தது வந்து எதிர்கட்சியாக உட்காரதான் தகுதி முதலமைச்சருக்கு எச்சரிக்கை கொடுத்துட்டாங்க. இன்றைக்கி மருத்துவ சங்கங்கள்லாம் வந்து என்ன சொல்கிறாங்க, எதிர்கட்சியாக இருக்கிறதுக்கு தான் நீங்கள் லாய்க்குன்னு சொல்லிட்டாங்க. இன்றைக்கி போக்குவரத்து துறையை சேர்ந்தவங்கலேருந்து இன்றைக்கி வந்து ஒவ்வொரு துறையிலையும் வந்து மின்சாரத்துறையிலேருந்து எல்லா துறையிலேருந்தும் வந்து அகெயின்ஸ்ட் ஆகிட்டு அவங்க எல்லாரையும் காலில் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணின்னுக்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு உள்ள தமிழ்நாட்டுடைய அவல நிலை. இதை முதலமைச்சருக்கு தெரில. முதலமைச்சர் வந்து பொம்மை மாதிரி வந்துட்டு பொம்மை மாதிரி போகிறாரு தவிர உண்மையிலுமே சொல்ல போனால் நாலேஜ் இல்லாத முதலமைச்சர் தான் நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடச்சிருக்குது. ஏன்னா அவங்க சொன்னாங்க, எங்ககிட்ட டிப்ஸ் இருக்குது, எங்ககிட்ட வந்து ஃபார்முலா இருக்குது, நாங்கள் இப்படி பண்ணுவோம் அப்படி பண்ணுவோம்னு சொல்லி சொன்னவங்க பண்ணாங்களா இல்லையான்னு வந்து நான் மக்களை கேட்குறேன். நான் உங்களை கேட்கல, மக்களை கேட்குறேன். உண்மையிலுமே உங்கள் முதலமைச்சர் பண்ணிட்டாங்கன்னா நான் இப்போ கூட எந்த காழ்ப்புணர்ச்சியும் இல்லை சார். மக்கள் மறுபடியும் வந்து விருப்பப்பட்டால் திமுகவே தேர்ந்தெடுக்கிறோம் சார். ஆனால் இது பிஜேபிக்கு நீங்கள் வாய்ப்பு அளித்தாங்கன்னா யாரெல்லாம் உங்கள் பணத்தை திருடினாங்களோ, யாரெல்லாம் உங்களை வந்து அட்டை பூச்சி மாதிரி ரத்தத்தை குடித்தாங்களோ அதை எல்லாரையும் கக்க வைக்கிறதுக்கு எங்களுடைய அரசாங்கம் தயாராக இருக்குது சார். அதற்கு மக்கள் வாய்ப்பு அளிக்கணும். அது மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க அடுத்தது யார் வரணும்னு சொல்லி.
திமுக ஆட்சியில் பாலியல் குற்றங்கள் வந்து அதிகமாக நடக்கிறதா எல்லாரும் சொல்லிட்டு இருக்கீங்க. அது உண்மை என்னன்னா, மகளிருக்கான இந்த குற்றங்கள்லாம் திமுக ஆட்சியில் தான் அவங்களாம் முன் வந்து காவல்துறைக்கு சொல்கிற அளவுக்கு தைரியத்தை வந்து இந்த திமுக அரசாங்கம் தான் நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்றாங்க.
இல்லை உண்மை சார், உண்மை. ஏன்னா இந்த திமுக ஆட்சியில் வந்து தைரியம் சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி சொன்னாருன்னு சொல்லுங்கள் சார்.
ரகுபதி, திமுக அமைச்சர் ரகுபதி தான் இதை சொல்லியிருக்காரு.
ஒரு சட்டத்துறை அமைச்சர் சொல்லிக்கிறாருன்னா உண்மையிலுமே அந்த தைரியம் வந்திருக்குது. அதை நான் மறுக்கிறதுக்கெலாம் இல்லை. ஏன்னா செருப்பால் அடிக்கிறது, சாணியால் அடிக்கிறது, சேத்தால் அடிக்கிறதுலாம் வந்து இன்றைக்கி பெண்களுக்கு வந்து தைரியம் வந்துடுச்சு. எனக்கு ரொம்ப கேட்டால் வெக்கக்கேடான விஷயம் சார்.
தயவு செய்து மக்கள் சிந்திக்கணும். திமுக ஆட்சியில் வந்து பெண்களுக்கு தைரியம் வந்துச்சு, இன்னைக்கு எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறாங்கன்னு சொல்லும் போது வந்து அது எவ்வளோ பெரிய, அதாவது இந்த குற்றங்களை எப்படி தடுக்கணும்னு சொல்லி அந்த இடத்துல அவர் பேசலை சார். சார் உண்மையிலுமே வயிறு எரியுது. இந்த தவறுகள் நடக்காமல் நான் வந்து தடுப்பேனுங்க சொல்லாமல் இன்னைக்கு வந்து பார்க்க போனால் இந்த ஆட்சிலாம் அப்போ நீ என்ன சொல்ல வரனா டெய்லி நடந்துன்னு இருக்கணும்னு சொல்லி நடக்கும்னு சொல்றியா, எச்சரிக்கை கொடுக்குறியா என்ன சார்? ஒரு சட்டத்துறை அமைச்சர் இப்படி பேசலாமா? நீ இன்னைக்கு வந்து எப்படி வந்து அந்த ஆட்சிக்கு வந்த? இன்னைக்கு வந்து நீ ஒரு எதிர்கட்சியாக இருக்கும்போது வந்து எவ்வளோ வந்து அந்த ஆளுங்கட்சி மேலே புகார் சொன்ன. இன்னைக்கு இதெல்லாம் என் ஆட்சியில் நடக்காது, சட்டம் அனைவருக்கும் சமம், யாராக இருந்தாலும் பாரபட்சம் பார்க்க மாட்டான்னு சொல்லும் போது சார் நான் ஒரு சில விஷயங்கள் வந்து இந்த இடத்துல சொல்லிட்டுங்களா? பாலியல் துன்புறுத்தலுக்காக இன்னைக்கு இந்த இடத்துல வந்து திருச்சியில் வந்து போனால் அந்த தாளாளருடைய வந்து கணவர் இன்றைக்கி வந்து ஒரு பள்ளி மாணவி வந்து பாலியல் துன்புறுத்தல் ஆளாக்கியிருக்கிறாங்க. அது சம்பந்தமாக வந்து 5 பேரை கைது பண்ணியிருக்கிறாங்க சார். அதே நேரத்தில் வேலூரில் வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து ஒரு இளம் பெண் கூட்டு பலாத்காரம் பண்ணியிருக்கிறாங்க சார். ஆனால் இன்றைக்கி வந்து போனால் அவங்கள வந்து போனால் 3 பெண்கள் 6 பேர் கொலை அந்த கைது பண்ணியிருக்கிறாங்க சார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து பார்க்க போனால் 8ஆம் கிளாஸ் குழந்தைய 3 ஆசிரியர்கள் வந்து இன்றைக்கி வந்து என்ன பண்ணாங்க, அந்த பொண்ணை நாசம் பண்ணி இன்றைக்கி அந்த கருகலப்பு பண்ணி வாயை பொத்திக்கிட்டு அவங்க பேரண்ட்ஸ் உட்காந்துங்கிறாங்க சார். ஏன் சார் இவர் நம்ம எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிவிடுவோன்னு சொல்கிறாங்க, அவங்க பயந்துக்கிட்டு வெளியில் கூட வரல சார். இன்றைக்கி அந்த தலைமை ஆசிரியர் போல அந்த பெண்ணுக்கு நியாயம் கிடைக்கிச்சிருக்குமா? அடுத்தது வந்து போனால் இந்த ரயிலில் வந்து ஒரு புள்ளத்தாச்சி பொம்பளை சார், இன்றைக்கி அந்த ரயிலில் போயிட்டு அவனை பாலியல் துன்புறுத்தல் ஆளாக்கி அவனை தூக்கி எறிஞ்சு இன்றைக்கி அந்த குழந்தையை சிதைச்சதுக்கு யார் சார் பொறுப்பெடுப்பாங்க சார்? இன்றைக்கி அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்தது யார் சார் எடுப்பாங்க சார்? இன்றைக்கி வந்து ஐநாவரத்தில் வந்து போனால் ஒரு மாற்றுத்திறனாளி பொண்ணை வந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணிக்கிறாங்க. அண்ணா நகரில் வந்து ஒரு பெண்ணை இது பண்ணிவிட்டு அவங்க பேரண்ட்ஸை கூப்பிட்டு அடிச்சிருக்கிறாங்க. நான் கேட்குறேன், நீ வந்து வெக்க இல்லாமல் எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறாங்கன்னு நீங்கள் சொல்கிறீங்களா சார்? நான் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் இந்த இடத்துல வந்து கேட்கணும்னு நினைக்கிறேன் சார். இவ்வளோ பாலியல் குற்றங்கள் வந்து போனால் இன்றைக்கி வந்து போனால் 10 வருஷத்துல இன்றைக்கி பேப்பரில் வந்தது சார், 255 ஆசிரியர்கள். நான் நீங்கள் கேட்டீங்க இல்லையா அன்பில் மகேஷ் என்ன பண்ணுறாருன்னு சொல்லிட்டு, ஏன் இலாக்காக்குள்ளே எப்படி காலை வச்சுட்டுன்னு சொல்லிட்டு அந்த விஷ்ணு யார் ஒருத்தர் வந்து ஒரு ஒரு பிரச்சாரம் கொடுத்ததுக்கு என்ன பில்டப் பண்ண நீ அந்த இடத்துல, என் துறையில் நீ எப்படி வருவ நீ கேட்டல, டே உன் துறையில் தான்டா இன்னைக்கு இவ்வளோ பாலியல் பிடி மாஸ்டராக இருக்கட்டும், இன்றைக்கி வந்து பார்க்க போனால் காலேஜாக இருக்கட்டும், ஸ்கூல் பெண்கள் தான் சார் இன்றைக்கி அதிகமாக பாலியல் துன்புறுத்துக்கு ஆளாகிறாங்க. என்ன சார் இவன் வந்து அந்த இடத்துல இருந்தாங்க, மன்னிக்கணும், எனக்கு மரியாதை அவர் கொடுக்கணும்னு மரியாதை தோணல. இன்னைக்கு இவ்வளோ பாலியல்கள் வந்து பள்ளிக்கூடத்தில் நடக்கும் போது நான் கேட்குற அந்த அமைச்சர், துறை அமைச்சர் என்ன நடவடிக்கை எடுத்தார்? என்ன அவர் கல்வி சர்டிஃபிகேட்டை வந்து கேன்சல் பண்ணிட்டா அவர் தீர்ப்பு கிடச்சிருமா? இல்லை அவன் உள்ளே போயிட்டான்னா 90 நாளில் பெயிலில் வந்துடுவான் சார். 90 நாளில் பெயிலில் வந்து நீ 15 வருஷம் 20 வருஷம் கழிச்சு கிடைக்கிற தீர்ப்புக்கு என்ன சார்? அவன் ஹாயாக தான் சார் வெளியில் சுற்றிக்கிட்டு. இதற்கு என்ன கவுன்சிலிங் கொடுத்தாங்க சார்?
இன்னைக்கு வந்து இன்னைக்கு அரசாங்க பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் இந்த மாதிரி நடக்கும்போது என்ன பண்ணிடணும்னா வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த அரசாங்கத்தில் உள்ள பேராசிரியர்கள்லாம் வந்து பிரின்சிபல்லாம் கூப்பிட்டு நீ அந்த இடத்துல ஒரு வந்து அவங்கள உட்காரிச்சு ஒரு கவுன்சிலிங் கொடுத்து அவன் அவன் பள்ளிக்கூடத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது, கேமராவை வை, பாதுகாப்பாரு, உன் பள்ளியில் இருக்கிற ஆசிரியர்கள்ட்ட எத்தனை குழந்தைங்க டியூஷன் படிக்க போகிறாங்க அதெல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணு, இதெல்லாம் வந்து எங்களுக்கு டேட்டா பண்ணு, இன்றைக்கி SMS அனுப்பு, உன் குழந்தை ஸ்கூலுக்கு வரல, ஒரு கல்வித்துறை அமைச்சர் வந்து அதெல்லாம் வந்து பண்ணணும்னு முடியாதா சார்? நான் கேட்குறேன் சார். என்ன சார் நீங்கள் வந்து இதை வந்து சட்டத்துறை அமைச்சர் பாதுகாப்பாக இருக்கிறாங்கன்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க சார். இன்றைக்கி இந்த அளவு வந்து பாலியல் துன்புறுத்தலுக்கு தான் சார் நான் வந்து சொன்னேன். இந்த இடத்துல 9,000 பேர் வழக்கு போட்ட இடத்துல இன்றைக்கி 200 பேர்னா அப்போது வந்து போதைக்கும் அது வந்து இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இவங்க ஆட்சியில் அந்த போதையை வந்து சுதந்திரமாக வந்து விற்பனைக்கு இது பண்ணி அந்த போகத்தோடைய மோகத்தில் வந்து இன்னைக்கு இந்த நிலைமை, இந்த அவல நிலை சீரழிச்சுக்கிட்டு வராங்க. இதுக்கெல்லாம் யார் சார் பதில்? இந்த அரசாங்கம் தான் சார் பதில் எடுக்கணும். இன்றைக்கி மேடைக்கு மேடை நீ ஏறி என்ன அந்த இடத்துல நீ வந்து சொல்கிற பெண்கள் பாதுகாப்புன்னா வந்து அப்படி பாதுகாப்பு வந்து எங்கேருந்து கொடுத்த? இன்னைக்கு வெளியில் வரதுக்கே ஒரு லேடிக்கே வந்து போலீஸ் காவல்துறை அதிகம் அவன் இடுப்பை கிள்ளதுக்கே வந்து என்ன ஆச்சுன்னு தெரில அந்த கேஸு. இன்னைக்கு ஒரு டிஜிபி ரேங்க்ல இருக்கிறவங்க அவங்கள வந்து கொல்ல வரைக்கும் முயற்சி பண்ணிக்கிறாங்க இந்த இடத்துல. யாருக்கு சார் பாதுகாப்பு? எல்லாத்தோட ஒரு விஷயத்த சொல்கிறேன் கேளுங்க. இந்த இடத்துல வந்து பார்ப்போம்னா நம்ம பட்டியலினத்தை சேர்ந்தவர்களும் எல்லாத்துக்கும் இவங்க வந்து சொல்கிறாங்களா சார், இன்றைக்கி ஜல்லிக்கட்டில் வந்து ஒரு மாடை விடாமல் நீங்கள் வந்து படிச்சிருப்பீங்க. அங்கே உள்ள வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்கு வந்து அவனை அனுமதி தரல, மறுக்கப்பட்டது. இன்றைக்கி அதே வந்து வந்து போனால் வந்து இன்றைக்கி உசிலம்பட்டியில் வந்து ஒரு தலித் இளைஞர் மேலே மூத்திரம் ஊத்த போயிருக்கிறான். இன்றைக்கி அதே வந்து வேங்கை வேலுடைய என்ன பிரச்சனை இதுக்கு வந்து தெரியும். நேற்று போய் முதலமைச்சரை போய் வந்து பார்த்துருக்கிறாரு. யார் பார்த்துருக்கிறாருன்னா திருமாவளவன். ஏன்னா அவர் முஸ்லீமுக்கும் கிறிஸ்டியனுக்கும் ஒரு புரோக்கர், தன் சமுதாய மக்களுக்கு நல்லதே பண்ணாத ஒரு புரோக்கர். இன்னைக்கு வந்து அவர் என்ன பண்ணுறாரு, அந்த இடத்துல வந்து திமுகவுக்கு கொடை பிடிக்கிறார். இன்னைக்கு நான் கேட்குறேன், உசிலம்பட்டியில் வந்து தூத்துக்குடியில் ஒரு பட்டியலினத்தை சேர்ந்தவனா தீண்டாமை செவுரு ஏப்பிருக்கிறாங்களா, என் வீட்டு பக்கம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் கல்வியில் நாங்கள் உயர்ந்துட்டோம், பொருளாதாரத்தில் நாங்கள் உயர்ந்துட்டோம், இன்னைக்கு ஒவ்வொரு இடத்துலையும் உயர்ந்துட்டோம் உயர்ந்துட்டோம்னு சொன்ன இந்த திமுக அரசாங்கம் இன்னைக்கு இந்த பட்டியலின மக்களை மட்டும் ஏன் சார் கண்டுக்கல? மாறவே இல்லையே சார்.
இல்லை, திருமாவளவன் அவர் முதல்வரை பார்க்க போகும்போது உடன் வந்து உதயநிதியும் இருக்கார். ஆனால் ஒரு சேரை வந்து இடைவெளியை விட்டு நவுந்து உக்காந்துருக்காங்க.
தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இல்லை சார் திருமாவளவன், ஆமாம் சார், தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர் தானே சார்.
தீண்டாமைன்றீங்களா?
எப்படி சார் ஒட்டி வைப்பாங்க சார்? திமுகவில் நான் மறுபடியும் நிறைய விஷயத்தில் வந்து பதிவு பண்ணிக்கிறேன் சார். மக்கள் முன்னாடி தோன்றவங்க வேற, ஆனால் உண்மையாலுமே வந்து பார்க்க போனால் தீண்டாமை எங்கே அதுனா திமுக கட்சியில் தான் அதிகமாக இருக்குது. அந்த வந்து ஏற்றத்தாழ்வு எங்கே, கீழ் ஜாதி மேல் ஜாதின்னு வந்து இவங்க தான் அதை பரப்புனாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் குரு கலைஞர் கருணாநிதி தான். இது அப்படியே வந்து பின்தொடர்றாங்க. அது இன்னைக்கு துரைமுருகன் பன்னீர், அந்த மாவட்டத்தில் இருந்த பன்னீர்செல்வத்தை விவசாயத்துறை அவரை கேட்டு பாருங்க, அவர் எப்பேற்பட்டவன்னு கேளுங்க. இவங்கெல்லாம் வந்து வெளியில் வந்து என்ன பண்ணுறாங்க, சும்மா பக்கத்தில் உட்கார்ற மாதிரி சார். இன்னைக்கு வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை வந்து இன்னைக்கு இப்போ கூட சொல்கிற தாழ்த்தப்பட்ட சமுதாயம் வந்து இன்னைக்கு யாரெல்லாம் விமர்சனம் பண்ணுறாங்களோ அவன் முன்னோக்கி வந்துட்டான். எவன்லாம் விமர்சனம் பண்ணி நிற்கிறானோ அவன் அங்கேயே தான் நிற்கிறான்.
தயவு செய்து நான் வந்து போன வீடியோலேயே வந்து பதிவு பண்ணால், தாழ்த்தப்பட்ட சமுதாயமும் சிறுபான்மையும் சொல்லாதீங்க. இன்றைக்கி சிறுபான்மையும் பெரும்பான்மை ஆயிடுச்சு. இந்த நாட்டில் மட்டும்தான் சிறுபான்மை கூட பெரும்பான்மையாக வந்து ஆக முடியும், வேறு நாட்டிலலாம் ஆக முடியாது. இன்றைக்கி வந்து பார்க்க போனால் இன்றைக்கி பங்களாதேஷ் ஆகட்டும், பாகிஸ்தான் ஆகட்டும், எத்தனை பர்சன்டேஜ் வந்து இன்றைக்கி நம்மளுடைய இந்து தொப்புள் உறவுகள்லாம் அங்கே இருந்தாங்க. 15%, 10%, 1% கூட இல்லையே சார். அப்போ எந்த நாட்டில் வந்து இன்றைக்கி வந்து பெரும்பான்மையானா ஏன் இந்தியாவில் சார்? இன்றைக்கி வந்து இவங்க வந்து சொல்கிறாங்க, இன்றைக்கி வந்து நம்ம நாட்டில் வந்து இந்த மாதிரி ஒதுக்கப்படுறாங்கன்னு சொல்லுவாங்க. ஒதுக்குறது அரசியல்வாதிங்க சார். இதுக்கு வந்து உண்மையாலுமே சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி வந்து சொல்லுவாரா? இன்றைக்கி நான் அன்பில் மகேஷ் வந்து இதுக்கு பதில் சொல்லுவாரா? நான் இதை தான் சார் வலியுறுத்துகிறேன். நான் அதாவது மக்களில் வந்து என்ன ஒன்றா வந்து துச்சமாக நினைக்காதீங்க. மக்கள் போட்ட பிச்சையில் ஆட்சிக்கு வந்த நீங்கள் அந்த மக்களுக்கு நல்லது பண்ணுங்கன்னு தான் நான் கோரிக்கையாக வைக்கிறேன். அது மக்கள் உணரணும். மறுபடியும் சொல்கிறேன், உனக்கு 13 மாதத்தில் உங்களுடைய பிள்ளைகளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும்னா இப்போலேருந்தே யோசிங்க, தேடுங்க. எந்த தலைவன் வந்தால் என்னுடைய பொருளாதாரத்தில் வந்து மேம்படும், வந்து யார் வந்தால் என் கல்வி என் குழந்தைங்களுடைய வந்து உயரும், எப்போ என் மாநிலம் கடத்துலேருந்து வந்து வெளியில் வரும், இதுக்கெல்லாம் மக்கள் தான் சார் வந்து தேர்ந்தெடுக்கணும். நான் இப்போ கூட சொல்கிறேன், மக்கள்கிட்ட ஒரு பெரிய விஷயம்னா மறதின்னு ஒரு விஷயம் இருக்குது சார். 2000 ஓட்டுக்கு கொடுத்தேன்னா அவன் பண்ண 1000 அயோக்கியமும் மறைஞ்சு போயிடுது. நான் அவனை குற்றம் சொல்ல, உங்களை தான் குற்றம் சொல்கிறேன். நீங்கள் என்றைக்கு திருந்துறீங்களோ அப்போ தான் இங்கே இருக்கிற அரசியல்வாதிங்க திருந்துவாங்க. இங்கே இருக்கிற அரசியல்வாதிங்க திருந்தாங்கன்னா இங்கே உள்ள அரசு அதிகாரிகள் திருந்துவாங்க. அப்போ தான் நம்மளுக்கெல்லாம் நல்லாட்சி கிடைக்கும்.
இப்போ திமுக ஆட்சி நல்லாட்சி இல்லை,
அது மக்கள் மன்றத்தில் விட்டுறேன் சார். நல்லாட்சி இல்லையோ, நீங்களும் நானும் பேசுகிறதால வந்து மக்கள் கேட்க மாட்டாங்கல்ல. நான் சும்மா என் ப்ரொமோஷன் நான் பேசுவேன், மக்கள் மன்றத்திலே விட்டுறேன். என்ன பண்ணாங்கன்னு ஏது பண்ணாங்கன்னு மக்களுக்கு தெரிய போகுது.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள்.
ஜெய்ஹிந்த்.